ஒரு கிலோ சிக்கன் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர், சின்ன டீஸ்பூனாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், என்ன சொல்கிறது, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. ஜீரகமும் சோம்பும் எண்ணெயில் பொரிஞ்சதுமே நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்திட்டு வெங்காயத்தை கோல்டு கலரில் வதக்கி விட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் வேண்டாம்னா நீங்கள் பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா ஏழு பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். கூடவே நம்ம விரல் சைஸுக்கு இஞ்சி பார்த்திங்கன்னா எடுத்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்குமே ரெண்டு தக்காளி பழம். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக ஆறுனதுமே மிக்ஸி ஜாரில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். கிரேவி பண்ணுறதுக்கு நல்லா அடிகனமான கடாய் எடுத்துருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் சூடாகல இதில் ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கடற்பாசி, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பிரியாணி இலை. பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதுகளை இதில் சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது கூட நம்ம மசால் பொடிகள் ஆட் பண்ணிக்குவோம். மசால் பொடிகள் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன். ஏற்கனவே நம்ம சிக்கனை வேறு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கோம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மசால் பொடிகளை நம்ம அரைச்ச விழுதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விட்டுருவோம். பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், வதங்கி எண்ணெயே பார்த்திங்கன்னா தெளிஞ்சு வர அளவுக்கு நான் நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, சிக்கனை இதில் சேர்த்துடுவோம். இது கூடவே பார்த்திங்கன்னா கிரேவி தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருந்தோம், இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. மசாலாவோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சிடலாம். இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டோம். இடைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன் பண்ணி நல்லா மசாலா பிடிச்சி நல்லா குக் ஆகி எண்ணெயே பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி பார்த்திங்கன்னா கையில் பார்த்திங்கன்னா கசக்கி வச்சுருந்தோம், அதை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை இலைகள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் குருமிளகுத்தூள் எல்லாத்தையும் இதில் சேர்த்திக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடான சாதம், சப்பாத்தி, குஸ்கா இது கூடலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் எடுத்தால் இது போல் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு இந்த சிக்கன் கிரேவி பார்த்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் போல் இல்லாமல் புது வகையான டேஸ்ட்டில் இது போல் ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.